வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஜனநாயகம். ஜனநாயக நாடு அப்படின்னா என்ன? முதல் ஜனநாயக நாடு இந்த உலகத்தில் எந்த நாடு? நம்ம எந்த லெவலுக்கு இருக்கிறோம்? ஜனநாயகத்தை நம்ம பேணி காக்கிறோமா இல்லை அழிக்கிறோமா? இப்போ ஜனநாயகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது? இப்படி பொதுவான விஷயங்களை நோக்கி தான் இந்த வீடியோ பதிவு போக போகுது இன்றைக்கி. வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம Tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். ஜனநாயகம், டெமோக்ரஸி அப்படிங்கிறதுக்கு பல்வேறு நாடுகளில் பல்வேறு மக்கள், பல்வேறு தலைவர்கள் ஒவ்வொரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பொருத்தமான விளக்கம் அப்படின்னு பார்த்தோன்னா முதன் முதல்ல ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள் தான் வந்து கொடுத்தது. இந்த உலகத்திலேயே வந்து எல்லாத்தையும் திரும்ப பார்க்க வைத்தது, எல்லா நாடுகளையும் வந்து மக்களாட்சி நாடாக மாற்ற வைத்தது. அப்படி என்ன ஒரு விளக்கம் கொடுத்தாரு? இது எல்லாருக்குமே தெரிந்தது தான். மக்களால் மக்களுக்காகவே மக்களே ஆட்சி செய்கின்ற ஒரு ஒரு ஆட்சி முறையை தான் வந்து மக்களாட்சி முறை, அதாவது ஜனநாயகம் அப்படின்னு சொல்கிறாங்க. For the people, by the people, of the people அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மக்கள் மக்களுக்காகவே மக்களுக்காக ஆட்சி செய்கிறது. ஸோ இப்படி ஒரு மக்களாட்சி முத முதல்ல உலகத்தில் வித்திட்ட நாடு அப்படின்னு பார்த்தோன்னா அமெரிக்கா தான். அவங்க கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதில் சுதந்திரம் அடைந்து முதன் முதல்ல அவங்க வந்து ஒரு மக்களாட்சி நாடை வந்து பிரகடனப்படுத்துகிறாங்க. அது வரைக்கும் உலகத்தில் எப்படிப்பட்ட நாடு இருக்குது? சர்வாதிகார நாடு இருக்குது, அரசர்கள் ஆட்சி செய்யக்கூடிய நாடு, மன்னர் ஆட்சி இருக்குது. இப்படி தான் வந்து ஒவ்வொரு நாடுகளும் வந்து இருந்தது. அமெரிக்கா சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு மக்களாட்சி நா மக்களாட்சி நாடு அப்படின்னு அறிவித்ததுக்கு அப்புறம் தான் அதை பார்த்து ஒவ்வொரு நாடுகளும் மாற்றி அமைக்கப்பட்டது. மக்களாட்சி இனிமேல் மக்களுக்காக நம்ம ஆட்சி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு வந்து எல்லா நாடுகளுமே வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா உலகத்தில் பல நாடுகள் வந்து மக்களாட்சி நா மக்களாட்சி முறையை வந்து பின்பற்றக்கூடிய ஒரு நாடாக மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இரட்டா இருபத்தி ரெண்டாவது நாடாக வந்து மக்களாட்சி நாடாக வந்து மாறுது. இருபத்தி ரெண்டாவது நாடு தான் நம்ம இந்தியா மக்களாட்சி நாடாக அந்த உலகத்தில் வந்து மாறினது. ஆனால் இப்போ உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு சொன்னோன்னா நம்ம இந்தியா தான். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஜனநாயகங்கிறது பெருசு. எல்லா நாடுகளுமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக நம்ம நாடு மாறிக்கிட்டு இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் முத முதல்ல சுதந்திரம் அடைந்த நாடு அப்படின்னு பார்த்தோன்னா போலந்து தான். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது அந்த காலகட்டங்களில் போலந்துலேருந்து நாடுகள் பிரிந்து போக ஆரம்பிச்சது. ஸோ அந்த நாடு முத முதல்ல சுதந்திரம் அடைந்தது. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாடுகளும் சுதந்திரம் அப்படிங்கிறது மன்னராட்சி முறையிலேருந்து பிரிஞ்சு ஒவ்வொரு நாடுகளாக வந்து வர ஆரம்பிச்சது. அது வரைக்கும் பார்த்தோன்னா மன்னர் ஆட்சி தான் உலகம் ஃபுல்லாக எல்லா நாடுகள்லையுமே இருந்தது. அதுக்கப்புறம் தான் பார்த்தோன்னா தன்னை வந்து ஒரு சுதந்திர நாடாக அறிவிச்சுக்கிட்டு அது வந்து ஒரு சர்வாதிகார நாடாகவோ இல்லை இன்னும் ஒரு மன்னர் ஆட்சி நாடாகவோ இல்லாட்டி வந்து ஜனநாயக நாடாகவோ மாற ஆரம்பிச்சது. அப்படி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் மக்களாட்சி நாடாக நாங்கள் அறிவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. உலக நாடுகள்லாம் ஏளனப்படுத்தினாங்க. அதாவது இவங்க எப்படி எதுவுமே தெரியாத ஒரு நாடு எப்படி இவங்க ஆட்சி செய்ய போகிறாங்க, சீக்கிரத்திலேயே இந்தியா வந்து அழிஞ்சிரும், அவங்களுக்கு ஆட்சி செய்யவே தெரியாது, ஒற்றுமையே கிடையாது அப்படின்னு சொல்லி. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ எழுபத்தி நாலு ஆண்டுகள் நிறைவடைந்த போதும் நம்ம மக்களாட்சி முறையை வந்து சிறப்பாக செம்மையாக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வேற்றுமையில் பல ம பெரிய கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஆறு மதங்கள், மிகப்பெரிய மதங்கள் நம்ம நாட்டில் இருந்தாலும் அந்த ஒற்றுமை, நம்ம we are Indians அப்படிங்கிற அந்த ஒற்றுமை தான் நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கு. ஸோ அதை தான் உலக லெவலில் பார்த்தோன்னா திரும்பி பார்க்க வச்சிருக்கு. என்னடா இது இந்தியாவில் இப்படி ஒரு ஜாதி மதங்கள், இவ்வளோ பண்பாட்டு கலாச்சாரங்கள் மாறுபட்ட ஒரு வித்தியாசத்தில் இருந்தும் இவங்க எந்த விதமான பிரிவினையும் இல்லாமல் இவங்களுக்குள்ளார சண்டை போட்டுக்கிட்டாலும் வெளியே பார்த்தோன்னா ஒற்றுமையாக இருக்கிறாங்களே அப்படிங்கிறது தான் வியப்பாக இருக்குது வேறு நாடுகளுக்கு. அதனாலேயே அவங்க வந்து இந்தியாவை பார்க்கறதுக்காக ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய பண்பாட்டு முறை நம்மளுடைய அரசியல் எல்லாத்தையும் பார்க்கறதுக்காகவே அவங்க வந்து இந்தியாவுக்கு வர்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் இருக்கிறாங்க. வணிக ரீதியாக வர்றது ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னா நம்மளுடைய ட்ரெடிஷனை பார்க்கறதுக்காகவும் நம்மளுடைய கலாச்சாரத்தை பார்க்கறதுக்காகவும் நம்மளுடைய ஒற்றுமையை பார்க்கறதுக்காகவே ஒரு ஐம்பது சதவீத மக்கள் வராங்க இந்தியாவுக்கு, வெளிநாட்டு மக்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்தியாவில் எப்படிப்பட்ட தலைவர்கள் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ தேர்தல் வரக்கூடிய காலகட்டம், தேர்தல் இன்னும் ஓரிரு வாரங்களில் வந்து அறிவிக்க போகிறாங்க தேர்தல் தேதியை. உலகமே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழா அப்படின்னு கூட சொல்லலாம். தேர்தல் திருவிழா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். அப்படிப்பட்ட தேர்தல் இன்னைக்கு இந்தியாவில் எப்படிப்பட்ட சூழல்ல நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தலைவர்கள் வந்து ஆட்சிக்கு வருவாங்க.
போட்டி போடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சம்பாதிக்கிறதுக்காக இது ஒரு பிஸ்னஸாக என்ன பண்ணுறாங்கன்னா அரசியலை வந்து சூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு பிஸ்னஸ். இதுக்குள்ளார வந்தோன்னா இதில் நம்ம ஒரு பத்து கோடி இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நம்ம ஒரு நூறு கோடி ஒரு ஆயிரம் கோடி சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அண்டு டேக் ஓவர், அதுலேருந்து எடுக்கிறது எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள், இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாருமே இப்போ ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்கள் வேட்பாளர்களாக வந்து களம் காண்றாங்க. ஏன் கட்சிகளே அப்படி தான் வந்து யோசிக்குது, எப்படியாவது நம்ம ஆட்சி அமைச்சா ஒரு அஞ்சு வருஷத்தில் ஒரு இருபதாயிரம் கோடி நம்ம வந்து சம்பாரிச்சிடணும் நம்ம கட்சி சார்பில் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை தான் யோசிக்கிறாங்க. மக்களுக்கு என்ன செய்யலாம், மக்களுக்கு எப்படி டெவலப்மெண்ட் கொடுக்கலாம், இந்திய நாடை எப்படி வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகலாம், உலக அரங்கில் நம்ம இந்தியாவை வந்து எப்படி வந்து தலை நிமிர செய்யலாம், நம்மளுடைய ஸ்டேட்டை வந்து எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யோசிக்கிறது ரெண்டாம் பட்சமாக இருந்தாலும் முதல் பட்சம் என்னென்னா சம்பாதிக்கிறது தான் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு மாத வருமானம் இருக்குது, கட்சிக்கு கொள்கை இருக்குது, கட்சிக்கு வந்து தொண்டர்கள் வந்து வரி பணம், அதாவது இது கொடுக்குறாங்க, நன்கொடை கொடுக்குறாங்க. இதெல்லாம் தாண்டியும் அவங்க வந்து சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. அது நம்மள்கிட்ட மக்கள்கிட்ட இருந்து சம்பாதிக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. ஸோ நம்ம போடக்கூடிய அந்த ஒரு விரல் புரட்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு விரல் அந்த ஓட்டானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாருக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லவர்களை தேர்ந்தெடுங்க. தயவு செஞ்சு காசுக்காக உங்களுடைய ஓட்டை விற்காதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஓட்டுக்கு நம்ம காசு வாங்குறோம் அப்படின்னா நம்ம ஒருத்தவங்களுக்கு அடமானமாக போயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஆமாங்க, ஒரு பொருள் நம்ம போய் ஒரு நகை கடையில் போயிட்டு போய் நம்ம ஒரு நகை வந்து ஒரு கோல்டோ இல்லை ஒரு சில்வரையோ நம்ம கொண்டு போய் வைக்கிறோம், தங்க நகையோ இல்லை வெள்ளி நகையோ கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னா அந்த பொருள் எவ்வளோ மதிப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த வியாபாரி என்ன பண்ணுறாருன்னா நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்குறாரு. அதாவது அதுக்கான காசை வந்து கொடுக்குறாரு. திரும்பி அதை நம்ம மீட் எடுக்கணும்னா நம்ம அதுக்கு வட்டியோட சேர்த்து கொடுத்தா மட்டும்தான் அந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்மளுடைய தன்மானம், நம்மளுடைய ஓட்டை என்ன பண்றோம், பகிரங்கமாக நம்மளுடைய கட்சி மேலிடத்துக்கு நம்ம ஒரு ஐநூறு ரூபாய்க்கோ ஆயிரம் ரூபாய்க்கோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அடமானம் தான் வைக்கிறோம், வித்தர்றோம். அடமானம் கூட இல்லை, வித்தர்றோம். அஞ்சு வருஷத்துக்கு நம்ம வித்தர்றோம். அந்த அஞ்சு வருஷத்துல என்ன நடந்தாலும் நம்மளால எதுவும் கேட்க முடியாது. கேட்டா என்ன சொல்லுவாங்க, காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டீங்க, இப்ப என்ன வந்து கேட்குற, ஒரே வாயில முடிச்சிருவாங்க நம்மள. அந்த வார்த்தையாலேயே நம்மளை வந்து முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளால கேட்கறதுக்கு உரிமையே கிடையாது. நம்மளுக்கு கேட்கறதுக்கு உரிமை வேண்டும் அப்படின்னா நம்ம நேர்மையாக ஓட்டு செலுத்தினால் மட்டும்தான் முடியும். தயவு செய்து மக்களே, பார்க்கக்கூடிய நேயர்களே, இந்த ஓட்டை வந்து ஏதோ பார்லிமெண்ட்டு பிரதமருக்கான எலெக்ஷன் தானே, ஏதோ ஒன்று போடுவோம், போடாமல் விட்டுருவோம், தயவு செஞ்சு அப்படி அலட்சியமாக இருக்காதீங்க. ஒவ்வொருத்தவங்களும் இந்த அலட்சியத்தினால தான் தேவையில்லாத நபர்கள் ஆட்சிக்கு வந்து அமைகிறாங்க. நான் இந்த கட்சி அந்த கட்சி நான் வந்து பிரித்து சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன். இப்போ ஆளக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், இதில் எது சிறந்த கட்சி அப்படின்னு சொல்லி நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். நம்ம மனதுக்கு தெரியும் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க ஐந்து ஆண்டுகள், அவங்க என்ன செஞ்சாங்க போன ஐந்து ஆண்டுகள்ல. ஸோ இன்னொருத்தவங்க புதுசாக வர்றாங்களே, அவங்க என்ன செய்ய போகிறாங்க, அவங்களுடைய தேர்தல் அறிக்கை என்ன, அவங்க செஞ்சிருவாங்களா, இப்படின்னு எல்லாத்தையுமே யோசிங்க. உங்களுடைய வேட்பாளர்கள் எப்படிப்பட்டவங்க உங்கள் தொகுதிக்கு அப்படின்னு யோசிங்க. யோசிச்சு ஓட்டு போடுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மட்டுமே தேர்தலுக்காக கட்சிகள் செலவு பண்ண தொகை அப்படின்னு பார்த்தோன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி தேர்தலுக்காக ஒவ்வொரு, அதாவது எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்தியாவில் ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அமெரிக்காவே ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன் கோடி தான் வந்து செலவு பண்ணியிருக்கு. அவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்ச நாடு, உலகத்திலேயே நம்பர் ஒன் வல்லரசு நாடு, அவங்களே தேர்தலுக்காக ஆறு புள்ளி அஞ்சு பில்லியன் கோடி தான் வந்து ஆறு பில் பில்லியன் கோடி தான் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எட்டு பில்லியன் கோடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா செலவு பண்ணியிருக்கோம் எலெக்ஷனுக்காக. அவங்கள விட ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் கோடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா செலவு பண்ணியிருக்கோம் எலெக்ஷனுக்காக. கட்சிகள் வந்து செலவு பண்ணியிருக்கோம். அவங்கள விட நம்ம டெவலப் கண்ட்ரி கிடையாது, அவங்கள விட நம்ம வளர்ச்சி அடையலை. இதுக்கே அவங்க பார்த்தோன்னா மக்கள் தொகை வந்து பார்த்தோன்னா கம்மி, நம்ம மக்கள் தொகை அதிகம். இந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணியிருக்கோம். இந்த தொகையை வந்து ஏதோ ஒரு வளர்ச்சி திட்டங்களுக்கு செலவு பண்ணியிருந்தா எங்கேயோ போயிருக்கும். ஒவ்வொரு தேர்தலையும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேர்தலில் மொத்த கட்சிகளுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பதாயிரம் கோடியா இருந்தது. இருபதே ஆண்டுகள்ல இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த எலெக்ஷன்ல ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் கோடி அதிகமாயிருக்கு கட்சிகள் செலவு பண்றது. அப்ப கட்சிகள் என்ன முடிவு பண்ணிருச்சு, காசு பணம் அதிகமா செலவு பண்ணா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும், மக்களுக்கு எந்த அளவுக்கு பணத்தை விட்டு எறிகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு கட்சிகள் எல்லாமே வந்துருச்சு. நம்மளும் அதுக்கு பழகிட்டோம், காசு வாங்கிட்டு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அவங்க கொள்ளையடிக்கிறாங்க, கொள்ளையடிக்கிற பணத்தை கொடுக்குறானுங்க, வாங்கிக்கலாம், வாங்கிக்கிறது பிரச்சனை இல்லைங்க, தப்பு இல்லை, கொள்ளையடிக்கிற பணம் தானே வாங்கிக்கலாம். ஆனா நம்ம போடக்கூடிய ஓட்டு ஒரு நேர்மையான ஒரு நபருக்கு ஓட்டு போடணும். அதுதான் நீங்க நினைக்க நீங்க எடுக்கக்கூடிய ஒரு நல்ல முடிவா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு காலம் சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூறு கோடி, இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு கோடி மக்கள் ஓட்டு போடுறதா சொல்றாங்க. தொண்ணூறு கோடி மக்கள் அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போ ஓட்டுக்கான வாக்காளர்களாக இருந்திருக்காங்க. தொண்ணூறு கோடி மக்கள்ல ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஓட்டு சதவீதம் பார்த்தோன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தொன்று தான். மீதி இருபத்தெட்டு சதவீதம் ஓட்டு இல்லாமல் தான் போயிருக்கு. இப்பயும் எந்த அளவுக்கு சதவீதம் வருதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள் ஓட்டு போட்டால் மட்டும்தான் ஒரு சரியான ஒரு கட்சி வந்து தலைமை பகு பகுதிக்கு வரும், பதவிக்கு வரும். ஸோ அந்த சரியான தலைமை பதவிக்கு வரணும்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய கடமையான ஓட்டை வந்து போய் போட்டுறணும். நம்மளுக்கு இன்னைக்கு வேலை இருக்குது, நம்மளுக்கு முக்கியமான ஒர்க் இருக்குது, சொந்த ஊருக்கு எப்படிடா போகிறது, காசு ஒரு நாள் போயிட்டு வந்தால் ரெண்டாயிரம் ரூபாய் ஆகுமே, என்னடா பண்ணுறது இப்படின்னு சொல்லி நம்ம தயங்குறோம் அப்படின்னா யாரோ ஒரு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது தகுதியே இல்லாத ஒரு நபர்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் நம்மளே ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆயிடும். ஸோ நம்மளுடைய கடமை, ஜனநாயக கடமை, நம்மளுக்கு எல்லா உரிமைகளையும் இந்த அரசு வந்து கொடுக்குது, இந்திய அரசு கொடுக்குது. அப்படிங்கும்போது நம்மளுடைய கடமையான ஓட்டு செலுத்தக்கூடிய, வாக்களிக்கக்கூடிய கடமையை வந்து நம்ம சரியாக செஞ்சிடணும். இப்படிப்பட்ட உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு இந்தியா தான். ஸோ இந்த ஜனநாயக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் நம்ம சரியான ஒரு ஓட்டப்பதிவை செலுத்தி நம்ம சரியான ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுக்கணுங்கிற மன நிம்மதியோட வீட்டுக்கு திரும்பணும். ஸோ அதற்கான தான் இந்த வீடியோ பதிவு. தயவு செஞ்சு மக்கள் அனைவருமே வந்து இதில் ஒன்று சேரணும், ஒரு நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சபதத்தோட இந்த ஒரு வீடியோ பதிவை உங்கள்கிட்ட இருந்து நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஏதாவது கமெண்ட் சொல்லணுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. இன்னும் ஏதாவது தகவல்கள் நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டுமே எங்களுடைய சேனலை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் நாங்கள் எடுத்துக்குவோம். ஸோ இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.